வாட்டி கேட்டு மூணாவது எந்த நாயை இந்த நாயின்னு கேட்கறதுன்னா அது மாதிரி இந்த நாயை கத்தணும்னு தான் இவர் அழைச்சிட்டு வந்திருக்கிறார். நீங்க கத்தி என்ன ஆகுது போகுது? இன்னைக்கு ஒரு நாள் நாங்கள் கத்திட்டு போறோம், சரியா? நாளையிலிருந்து நீங்க சிவாய நமன்னு கத்துங்க, சரியா? சிவாய நம என்று சிந்திப்பவர்க்கு அபாயம் ஒரு பொழுதும் இல்லை. அதனால் முருகா முருகா என்று உருகின்றவர்களுக்கு எந்த நாளும் துன்பம் இல்லை, வினை இல்லை. அதனால் நீங்கள் இந்த நேரத்தில் சூரியனாகிய சூரியனையும் சந்திரனையும் படைத்த இறைவன் ஓர் அறிவு முதல் ஆறு அறிவாக இருக்கக்கூடிய எல்லாம் சொல்லுவாங்க, ஐயா உங்களுக்கு ஒரு 10 கோடி ரூபா பணம் இருக்குதா? எங்க சாமி, ஏதோ வண்டிக்கு போகிறதுக்கு வாசிக்கு போகிறதுக்கு தான் போதும், சம்பாதிக்கிறது நிறமா இருக்குது. என் வயசுல இருக்கவங்களாம் எத்தனையோ பேர் ஆஸ்பத்திரி மருந்து மாத்திரைன்னு இருக்கான். எனக்கு அதெல்லாம் இல்லை, ஹார்ட் அட்டாக் வராது இருக்குது. காலையில் 5 மாத்திரை சாப்பிடுவதற்கு முன் 7 மாத்திரை, அதெல்லாம் இல்லை சாமி, நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி காலத்தை கழிக்கிறது இருக்குதே, அது அத்தனை சிறப்பு. அதுபோல சாமி, எப்படி சாமி ஒரு தசரதர் மாதிரி ஒரு 60,000 மனைவி இருக்குமா? இது ஒன்றை வச்சுக்கிட்டே முடியல. என் குறை உங்களுக்கு தெரியும். சரி, எத்தனை இருந்தா பண்றது? ஒன்னே போதும் சாமி, ஒண்ணுதான் தாரோம், மற்றதெல்லாம் வாரம். என்ன பண்றது சாமி அப்படின்னு. சரி, குசேலர் மாதிரி ஒரு 27 பிள்ளைங்க. ஐயோ, நாம் இருவர் நமக்கு இருவர், நாம் இருவர் நமக்கு ஒருவர், நாமே குழந்தை நமக்கேன் குழந்தை. அட கடவுளே, என்னத்தை சொல்றது? குழந்தை இல்லாத வீடு இடிந்த பாழும் வீடு, அது இடுகாடு என்றார். குழந்தையை பெற்றுக்குங்க நல்லா. ஒருத்தங்க 5-6 குழந்தையா தயவு செய்து பெற்றுக்குங்க. நீங்க குழந்தைய பெற்றுக்காத விட்டீங்கன்னா 2 இருந்துன்னு வச்சுக்க, யாரை போய் சித்தப்பான்னு கூப்பிடும், யாரை மாமான்னு கூப்பிடும், யாரை அத்தைன்னு கூப்பிடும், யாரை பெரியப்பான்னு கூப்பிடும், யாரை நீங்க சிந்தனை செய்யுங்க. தயவு செய்து இதை சொல்வதற்கு தான் அங்கே கூப்பிட்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதான்னு நீங்கள் கேட்கலாம். மீசை கேட்பார், இது தெரியாது, நான் எவ்வளோ பெரிய கோயில் கட்டிருக்கிறேன். அது இல்லை, நீங்கள் சொன்னால் உங்கள் ஊருக்காரங்க உள்ளூர் தீர்த்தம் கொஞ்சம் தண்ணி தீர்த்தமாவாது, உள்ளூர் மாடு விலைக்கு இந்த மாடு தானே. அது மாதிரி மீச சொன்னா ஏற்றுவாங்கன்னா எங்களுக்கு காசு கொடுத்து கூப்பிட்டுருக்காரு. அதனால எல்லாரும் நல்லா இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் இருக்கணும். ஆஸ்பத்திரிக்கு போற வேதனை நரக வேதனை, கோர்ட்டு ஸ்டேஷனுக்கு போறது கொடும் வேதனை. அதுல இருந்து விடுபடணும்னா இறைவன்கிட்ட வந்து ஏகாந்தமா இருக்கணும். தயவு செய்து சொல்றேன். அதனால.
சூரியனாகிய சூரியன் பயிர்களை படைத்தார். இப்ப சொல்றோம், சாமி குசேலர் மாதிரி 27 இல்லைங்க. சரி, ரைட்டு. அம்பானி மாதிரி அதானி மாதிரி ஒரு 1000 கோடி ரூபா, அதை ஏன் சாமி கேட்குறீங்க? அது இல்லை. சரி, டாடா பிர்லா மாதிரி ஒரு 1500 கோடி, இல்லை இல்லை சாமி, இதெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டாரு. சாமி உங்களுக்கு அறிவு இல்லையான்னு கேட்டுட்டோன்னு வச்சுங்களேன், நேரடியாக கேட்க முடியாது, டக்குன்னு கேட்க தோணும். அறிவு இல்லையா உனக்குன்னு கேட்டுட்டோம்னா, யோ உனக்கு அறிவு இருக்குதாயா என்ன பார்த்து கேட்ட அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக கேட்க முடியல. என்ன பண்ணுவாரு? இவன் என்னமோ பெரிய அறிவாளி மாதிரியும், இவன் தாத்தா இவன் பூட்டெல்லாம் இன்னும் அறிவாளி மாதிரி, இவன் இன்னும் என்ன அறிவாளியான்னு கேட்டான், இவனுக்கு என்னமோ பெரிய அறிவு இருக்குதா அப்படின்னு கேட்க தோணும். ஆனா பொண்டாட்டி 10 இருக்குதா, பிள்ளைங்க 27 இருக்குதா, கோடி இருக்குதான்னு கேட்டப்ப உனக்கு இருக்குதா உனக்கு இருக்குதான்னு கேட்கல. ஐயா ஒரு சங்கமம் கச்சேரிக்கு வாங்க. ஆமா, நாங்க கேட்டோம், நல்லா இருந்தது ரொம்ப. இசையாய் வசமானாய் இதயம் இது அனுஷ்டானம் பண்ணுகிற பொழுது ஐயா பூபாலம் வாசிக்கிறாரு. தம்பி அந்த நடையை கொண்டு வந்த உடனே ரொம்ப அற்புதமான இசைக்கலைஞர்களை நம்மளுடைய சந்தோஷமா அமைத்திருக்காங்கன்னு நாங்கள் கேட்டோம். இசைவாணர்கள் வராங்களான்னு. ஏன்னா நிறைய பேர் இசை வித்வான், மங்கள இசை வித்வான்னு சொல்லுவாங்க. நாங்கள் எதை வித்தா விற்கல, வித்வான் வேறு. ஆமாம், ஒரு சொல்லுதான், மெல்லினம் இடையனம், அந்த சொல்லுக்கு தான் எல்லாமே மாறுது. அதனால எதையும் விற்கல அவங்க. இசையை வித்துகின்ற ஆளுகின்றவர்கள், வித்துவான், வித்தைக்கு ஆளுகின்றவர் அப்படின்னு பொருள். அதனால எல்லாம் என்ன பண்ண இசை வித்வான் எதடா வித்தா, எதையும் விற்கல. உங்கள்கிட்ட அவங்க உழைப்பை கொடுத்து காசு வாங்கிட்டு போறாங்க, அவங்கள வித்துட்டு போகல. அவங்கள வாங்கவும் முடியாது. கலைவாணியை வாங்குவதற்கு செல்வத்தை வாங்கிடலாம், எத்தனை கிலோ நகை வேணாலும் வாங்கிடலாம், வீரத்தை வாங்கிடலாம், மிலிட்டரிக்காரனை வாங்கிடலாம். ஆனா இசையை வாங்க முடியுமா? வாங்கவே முடியாது. தகுதி இருக்கணும் அதை அடையணும்னா. அப்படி இந்த இடத்திலே சூரியன் சந்திரன் ஆகிய சந்திரனை படைத்து அறிவுகள் என்று சொல்லக்கூடிய ஆறறிவிலே முதலறிவாக இருக்கக்கூடிய அறிவு மரம், செடி, கொடி, புல், பூண்டு, புணர்ச்சிகள் எல்லாம் ஓரறிவாகவும், ஈரறிவு என்று சொல்லக்கூடிய புழு வண்டினங்களுக்கு ஈரறிவாகவும், மூன்றறிவு என்று சொல்லக்கூடிய நத்தை, மீன், பாம்பினங்களுக்கு மூன்றறிவாகவும், பறக்கக்கூடிய இனங்களுக்கு நாலறிவாகவும், நாம் நடந்து ஊர்ந்து செல்லுகின்ற கால்நடை என்று சொல்லக்கூடிய கால்நடைகளுக்கு மான், சிங்கம், புலி, கரடி, யானை, பசுமாடு என்று ஆடுகளுக்கெல்லாம் ஐந்தறிவாகவும், ஜக மனிதர்களுக்கும் ஆறறிவாகவும் இறைவன் படைத்தார்.
இந்த ஆறறிவு படைத்தது என்ன நோக்கம்? எல்லா தலையும் பாருங்க, 5 தலை வரையும் 5 அறிவு வரையும் அந்த தலைலாம் கீழே தான் இருக்கும். அஞ்சு அறிவு இருக்குல்ல, தென்னை மரம், பனை மரம், பாக்கு மரம், அப்புறம் அரச மரம், இச்சிலி மரம், எந்த மரமா கூட இருக்கட்டும், அந்த தலை கீழே தான் தொங்கும். 2 அறிவு, 3 அறிவு, 4 அறிவு, 5 அறிவு, எல்லா தலையும் கீழே தான் இருக்கும். 6 அறிவு என்கின்ற மனிதனுக்கு மட்டும்தான் தலை மேல நிற்கும். அவன் எப்படியாவது மேன்மை பெற வேண்டும் என்கின்ற நோக்கத்தினால்தான் இறைவன் அத்தனை சிறப்பை செய்திருக்கிறான். அதனால் ஆறறிவு உடைய நாம் இறைவன் கருணை கொண்டு வலது பக்கம் சூரியனாகவும் இடது பக்கம் சந்திரனாகவும் இந்த இடத்திலே திருவிளக்கை வைத்திருக்கிறார்கள். அதன் வாயிலாக முன்னேன் காண்க முதல்வன் காண்க தன்னே நிகரில்லா தலைவன் காணுக என்கின்ற நிலையிலே அருவுருவம் அருவம் உருவம் என்று 3 நிலையிலும் வைத்திருக்கப்படுகிறது. முருகப்பெருமானுக்கு 3 நிலை, வேற எந்த தெய்வத்துக்கும் இல்லை. சிவபெருமானுக்கு கூட தோழமை காட்டி ஆண்டான் அருள் செய்தான். ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, குவளையம் கண்ணி கூரங்காண்க அவலம் தானும் உடனே காண்க என்று சொல்லி. ஆனா முருகனுக்கு வருகிற பொழுது என் அப்பன் தண்டாயுதபாணி என்று சொல்கிறான். ஞானக்கடவுள், ஞானத்தின் உச்சம். அதனால் நீங்கள் எல்லாம் ஞானபானுவாக என்றென்றும் இருக்க இறைவன் அருள் செய்வான். உருவநிலை, அருவுருவ நிலை, அருவநிலை என்று சொல்லக்கூடிய அந்த திருக்குடங்கள் அருவுருவ நிலையாகவும், அருவம் என்று சொல்லக்கூடிய அக்கினி திழம்பு அந்த அருவமாகவும் உருவமாகிய 3 நிலையிலும் இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது தாய்மார்கள் 4 பேர் இங்கே வந்து திருவிளக்கை ஏற்றி தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆரூர் அமர்ந்தரசே போற்றி.
சீரார் திருவையாறா போற்றி.
எல்லாரும் அரியலூர்ல நாங்க பெரிய திருக்கோணம் நாங்க தான் பண்ணணும், செட்டி திருக்கோணம் நாங்க தான் பண்ணணும், மன்னகண்ட சோழநல்லூர் என்று சொல்லக்கூடிய மணகதி அந்த ஊரு கும்பாபிஷேகம் நாங்கள் தான் பண்ணணும். சிவத்திரு ஏபி, எங்களுக்கு ஏபி தான், உங்களுக்கு ஏபி தான். அதே பேர் ஏபி தங்கதுரை, உங்களுக்கு ஏபி வேல்முருகன் ஐயா. இவரெல்லாம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.